இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நான் நாள் முழுவதும் சாப்பிடவில்லை. ஸோ இந்த நாள் முழுவதும் சாப்பிடவில்லை, இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம்? ஸோ ஃபுல்லாக அந்த நாள் ஃபுல்லாக நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? I didn't I didn't eat all day. So இந்த ஆல் டே அந்த அதுதான் நாள் முழுவதும் அப்படின்னு சொல்கிறோம். Okay, so I didn't eat all day. இந்த டின்ட் அப்படிங்கிறது did not, அதாவது முடிஞ்சுது. அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் சாப்பிடவே இல்லைன்னு எப்போ சொல்லுவோம்? அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லுவோம். ஸோ அதனால் பாஸ்டில் யூஸ் பண்ணியிருக்கேன் did not. I did not eat all day. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், எனக்கு பசி இல்லை, அதாவது எனக்கு பசிக்கலை, எனக்கு சாப்பிடணும்னு தோணலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சொல்லலாம்? I don't. So இது ப்ரெசன்ட், அதனால் don't use பண்ணியிருக்கேன். I don't I don't have an appetite. Appetite. So இந்த appetiteங்கிறது தான் அந்த பசி இல்லை, சாப்பிட்ணுன்னு தோணலை, பசிக்கலை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டமான சென்டென்ஸ் யூஸ் பண்ணணும்? I'm not hungry சொல்லிடலாமே, சொல்லலாம். பட் நான் இப்போ எனக்கு பசிக்கலை அப்படின்னா I'm not hungry சொல்லலாம். ஸோ எனக்கு இந்த பசி இல்லை, சாப்பிட்ணுன்னு தோணலை அப்படின்னா இந்த appetite அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ I don't have an appetite. Okay, அடுத்தது நீ சொல்லி இருக்க வேண்டும். ஒரு விஷயம் இப்போ நம்ம ஏதாவது ஒரு நடந்தது அப்படின்னா நீ இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, சொல்லியிருக்கணும், என்கிட்ட சொல்லி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? You should have you should have told me. என்னிடம் சொல்லி இருக்க வேண்டும். அதனால தான் சொல்லி இருக்க வேண்டும்ன்றதான் should have told use பண்ணுறோம். Okay, so you should have told me. அடுத்தது உனக்கு பசிக்குதா? இப்போ உனக்கு பசிக்குதா, நீ பசியாக இருக்கிறியா, ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி உனக்கு பசிக்குதா அப்படின்னு கேட்போம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.